ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்யம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு தகவல் அறிவோம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான காணொளி ஒரு சிறப்பு காணொளியாக இருக்கப் போகிறது. சுவிட்சர்லாந்திலே கிளாரூஸ் மாகாணத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய விழாவினை பற்றிய ஒரு சிறப்பு காணொளியாக இன்றைய காணொளி அமையப் போகிறது. இது 3 வருடங்களுக்கு ஒரு முறை சுவிட்சர்லாந்து நாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு பற்றிய மேலதிக தகவல்கள், அதே போன்று அந்த நிகழ்வு எப்பொழுதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது, ஏன் இடம்பெறுகிறது, அந்த நிகழ்வுகளில் அந்த விழாக்களில் இடம்பெறுகின்ற விளையாட்டுகள் தொடர்பான மேலதிக தகவல்களை இன்றைய காணொலி மூலம் எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் நிகழ்ச்சியோடு நான் உங்கள் தேவா மதன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080. Eidgenössisches Schwing- und Älplerfest எனப்படுகின்ற, அதாவது ஈசாப் என்று அதனுடைய சுருக்கமாக குறிப்பிடுவார்கள். சுவிஸ் மல்யுத்த மற்றும் ஆல்பைன் திருவிழா சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய விளையாட்டு மற்றும் கலாச்சார நிகழ்வாகும். இந்த திருவிழா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுவிட்சர்லாந்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பாரம்பரிய சுவிஸ் மல்யுத்தமாக குறிப்பிடப்படுகின்ற ஸ்விங்கன் எனப்படுகின்ற விளையாட்டு முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29 முதல் 31 வரை கிளார்னர் லேண்ட் எனப்படுகின்ற கிளாருஸ் மாகாணத்திலே இருக்கின்ற மொலிஸ் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் இந்த விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காணொலியிலே அது பற்றிய தகவலைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த ஈசாப் திருவிழாவினுடைய முழுமையான வரலாற்று மற்றும் மொலிசிலே தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வினுடைய முக்கியத்துவம் பற்றிய ஒரு பகிர்தலாக இந்த காணொளி இருக்க போகிறது. இந்த ஈசாப் விழாவினுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது 1805ஆம் ஆண்டுக்கு முந்தைய காலத்திலிருந்தே இதனுடைய வரலாறு தொடங்குகிறது. ஆனால் முதல் அதிகாரப்பூர்வ ஈசாப் திருவிழா 1895ஆம் ஆண்டு பீல் நகரத்திலே இடம்பெற்றது. இந்த திருவிழா சுவிட்சர்லாந்தினுடைய பாரம்பரிய விளையாட்டான ஸ்விங்கன் மற்றும் ஆல்பைன் கலாசாரத்தை கொண்டாடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விழாவாக குறிப்பிடப்படுகிறது. ஸ்விங்கன் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயம் பற்றி உங்களுக்கு தெரியும். இரண்டு மல்யுத்த வீரர்கள் ஒரு மூடிய வளையத்துக்குள் சிறப்பு உடையணிந்து ஒருவரை ஒருவர் முதுகிலே பிடித்து தரையில் தள்ளி வெற்றி பெறுகின்ற ஒரு பாரம்பரிய விளையாட்டாக சுவிட்சர்லாந்திலே அமைந்திருக்கிறது. 1895 முதல் இந்த ஈசாப் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுவிட்சர்லாந்திலே பல்வேறு இடங்களிலே நடத்தப்பட்டு வருகிறதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த நிகழ்வு விளையாட்டு மட்டுமல்லாமல் பாரம்பரிய இசை, உணவு, அதே போன்று ஆல்பைன் கலாச்சாரத்தை ஒருங்கிணைத்து ஒரு மக்களினுடைய மாபெரும் திருவிழாவாகவே இது அமைந்திருக்கிறது. இந்த விழாவிலே ஜொடல் இசை இசைக்கப்படுகிறது. அதே போன்று ஆல்ப் ஹோர்ன் எனப்படுகின்ற அந்த மலை இசைக்கருவிகள் இசைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் பாரம்பரிய உடைகள் அணிந்து அணிவகுப்பு செய்கின்ற நிகழ்வுகளுமே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான இந்த விழா தற்பொழுது கிளாரஸ் மாகாணத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஒரு சிறப்பு விழாவாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஈசாப் திருவிழாவினுடைய 125வது ஆண்டு விழாவாக இம்முறை கிளாரஸ் மாகாணத்திலே இடம்பெறுகின்றது. மிகச் சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. கிளாருஸிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த மொலிஸ் என்கின்ற ஒரு கிராமம் மிகச்சிறியதொரு கிராமம். வெறும் 3000 பேர் வசிக்கக்கூடிய இந்த இடம் இந்த மாபெரும் நிகழ்வால் சுவிட்சர்லாந்தினுடைய கலாச்சார மையமாக தற்போது மாறியிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த திருவிழாவில் சுமார் 3,50,000 பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப தினத்தில் லேசான மழைப்பொழிவுகள் இருந்தாலும் இரண்டாவது தினமான இன்று 30ஆம் திகதி சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இன்றைய நாள் நல்ல விதமான வானிலை நிலவுகின்றது. எனவே மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கே அலைமோதி கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயங்கள் மொலிஸ் கிராமத்தினை ஒரு பரபரப்பான மையமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்த விழாவினுடைய முக்கிய அம்சங்களாக ஸ்விங்கன் மல்யுத்தம் இடம்பெறுகிறது. 220 ஸ்விங்கர்கள், அதாவது அந்த ஸ்விங்கன் விளையாட்டு வீரர்கள் 7 வளையங்களிலே போட்டியிடுகிறார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர் ஸ்விங்கர் கோனிக், அதாவது மல்யுத்த அரசர் என்ற பட்டத்தையும் சீகர் முனி என்ற பெயரிடப்பட்ட காளை உள்ளிட்ட பரிசுகளையும் பெறுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு முக்கிய அம்சம் இந்த நிகழ்வுகளிலே இடம்பெறுகிறது. ஸ்டைன் ஸ்டோசன் எனப்படுகின்ற கல்லெறிதல் விளையாட்டும் இடம்பெறுகிறது. இது ஒரு மற்றொரு பாரம்பரிய விளையாட்டாகவும் சுவிட்சர்லாந்திலே கருதப்படுகிறது. இதில் வீரர்கள் கனமான கற்களை எறிந்து தூரத்தை அளவிடுகின்ற ஒரு விளையாட்டாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெறுகிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆல்ப்ஸ் ஹார்ன் இசை, ஜோடல் இசை மற்றும் பாரம்பரிய நடனங்கள் இந்த திருவிழாவை மேலும் சிறப்பம்சமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று உணவு மற்றும் பானங்களினுடைய விற்பனை கிட்டத்தட்ட 2,70,000 லிட்டர் பீர் மற்றும் உள்ளூர் உணவு வகைகள் பார்வையாளர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பரிசு காட்சியகமும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. வெற்றியாளர்களுக்கான பரிசுகள், குறிப்பாக சீஃபு என்கின்ற ஒரு காளை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரமாண்டமான முறையிலே அந்த காளையினுடைய வடிவம் அமைக்கப்பட்டிருப்பதை இந்த விழாவில் சென்று பார்வையிட்டவர்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கும். மொலிஸ் என்கின்றது ஒரு சிறிய கிராமம். அந்த சிறிய கிராமத்தில் இவ்வாறான மிகப்பெரிய ஒரு திருவிழா எப்படி சாத்தியம் என்று பலருக்கு இந்த கேள்விகள் எழுந்திருக்கலாம். இந்த நிகழ்வு அந்த சிறிய கிராமத்தில் எங்கே அமையப்பெற்றிருக்கிறது என்ற கேள்விகளும் எழலாம். மொலிஸிலே இருக்கின்ற உள்ளூர் விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 49,000 சதுர மீட்டர் பரப்பளவிலே இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது 56,500 பார்வையாளர்களுக்கு இடவசதி அளிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு 8,400 தன்னார்வலர்கள் பணியாற்றுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த நிகழ்வுக்கு, இவ்வாறான ஒரு பிரமாண்ட நிகழ்வுக்கு எவ்வளவு செலவாகி இருக்கும் என்ற கேள்விகளும் எங்களுக்குள் எழாமல் இல்லை. இந்த செலவுகளை பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 35 தொடக்கம் 40 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் பட்ஜெட்டிலே இந்த நிகழ்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. போக்குவரத்து ஏற்பாடுகளாக நேஃபல்ஸ், மொலிஸ் மற்றும் வீசன் ரயில் நிலையங்கள் தற்காலிகமாக விரிவாக்கப்பட்டிருக்கிறது. இலவச போக்குவரத்துக்காகவும் அங்கே கிளார்னர்லேண்ட் பாஸ் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அந்த நிகழ்வுகளை சென்று பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய தகவலாக கூட இருக்கலாம். இருப்பினும் மொத்த பார்வையாளர்களில் 30 தொடக்கம் 35% மட்டுமே பொது போக்குவரத்தை பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. ESAF 2025 இதனுடைய முக்கிய அடையாளமாக அங்கு நான் சொன்னது போல 20 மீட்டர் உயரமுள்ள முனி மேக்ஸ் என்ற மரச்சிற்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது 500க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்களினால் 1200 கனமீட்டர் மரத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாபெரும் காளை சிற்பம் திருவிழாவுக்கு முன்பே மக்களினுடைய கவனத்தை ஈர்க்க தொடங்கியிருந்தது. மேலும் இது கிளார்னர்லண்டிலே நிரந்தரமாக வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈசாப் விழா நிறைவு பெற்ற பின்னர் அந்த பிரமாண்டமான காளையினுடைய உருவம் கிளார்னர்லாண்டிலே நிரந்தரமாக வைக்கப்பட போகிறதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஈசாஃப் விழாவினுடைய பரிணாமத்தை பார்க்கின்ற பொழுது 1895 பீல் நகரத்திலே முதல் முதலாக இடம்பெற்றிருந்தது. இன்று சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய தொடர் விளையாட்டு நிகழ்வாக இது வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு சுக் நகரிலே கிட்டத்தட்ட 4,20,000 பார்வையாளர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வாக இது இடம்பெற்றிருந்தது. இது ஒரு சாதனையாகவும் பார்க்கப்பட்டது. மொலிஸில் இடம்பெறுகின்ற இந்த ஆண்டிற்கான இந்த நிகழ்வு அந்த 4,20,000 பார்வையாளர்களை முறியடிக்குமா என்ற விடயத்தை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை விழா நிறைவு பெற்று அது தொடர்பான செய்திகள் வெளியாகின்ற பொழுதுதான் பார்க்க முடியும். இந்த ஈசாப் விழாவிலே கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல மாற்றங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. 1937ஆம் ஆண்டு லவுசான் நகரத்தில் நடைபெற்ற ஈசாப் விழாவிலே ஹார்னுசன் எனப்படுகின்ற விளையாட்டு வீரர்கள் அணிவகுப்பு ஒன்றை நடாத்தியிருந்தார்கள். அதேபோன்று 1943ஆம் ஆண்டு மற்றும் 1961ஆம் ஆண்டு காலங்களிலே சுக் நகரில் நடைபெற்ற ஈசாப் விழா மழையினால் பாதிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் 1964ஆம் ஆண்டு அராவிலே நடைபெற்ற ஈசாப் விழாவிலே வெற்றியாளர்கள் மாலை அணிவித்த பெண்களுக்கு முத்தமிடுவதாக ஒரு பாரம்பரியமும் காணப்பட்டிருந்தது. தற்போது அதுவெல்லாம் நீக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். பின்னர் 2022ஆம் ஆண்டு பிராட்டெல்டன் எனப்படுகின்ற நகரத்திலே நடைபெற்ற ஈசாப் விழாவிலே ஜோயல் விக்கி எனப்படுகின்ற ஒரு மல்யுத்த வீரர் அரசராக முடிசூடப்படுகின்றார். இவ்வாறு கடந்த காலங்களில் இடம்பெற்ற அந்த ஈசாப் விழாக்களின் போது பல்வேறு நிகழ்வுகள், மாற்றங்கள், பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறதையும் நாங்கள் வரலாற்று ரீதியாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த விழாவினுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கப் போகிறது, அதாவது இம்முறை மொலிசிலே இடம்பெறுகின்ற இந்த விழாவினுடைய தாக்கங்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்று பார்க்கின்ற பொழுது கிளாரல் லாண்டிற்கு, அதாவது கிளாரூஸ் மாகாணத்திற்கு இது ஒரு மிக முக்கியமான வாய்ப்பாக கருதப்படுகிறது. அதாவது அந்த பகுதியிலே சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூர் மக்கள் இந்த நிகழ்வை ஒரு பெரிய குடும்ப நிகழ்வாக உணர்கிறார்கள். மேலும் பார்வையாளர்கள் இந்த உணர்வில் இணைந்து கொண்டாடவும் விரும்புகிறார்கள். இந்த திருவிழாவில் உள்ளூர் மெட்ஸ்கராய்கள், அதாவது உள்ளூர் இறைச்சி விற்பவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்பு இடம்பெற்ற விழாக்களிலெல்லாம் பெரிய விநியோகஸ்தர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இம்முறை இந்த நேஃபல்ஸ், அதாவது மொலிசிலே இடம்பெறுகின்ற இந்த விழாவிலே உள்ளூர் பகுதிகளிலே மெட்ஸ்கராய் வைத்திருப்பவர்களுக்கும் விற்பனை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது. இங்கு 4500 வகையான உள்ளூர் உணவு வகைகள் தயாரிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே உள்ளூர் உணவு தயாரிப்பாளர்களுக்கும் இது ஒரு சந்தைப்படுத்தல் அல்லது விற்பனைக்கான மிகச்சிறந்த களமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மொலிசிலே இடம்பெறுகின்ற பாரிய அளவிலான விழாக்களின் சவால்களும் இல்லாமல் இல்லை. மொலிஸ் என்பது நான் குறிப்பிட்டது போல மிகச்சிறிய கிராமமாக இருப்பதால் 3,50,000 பார்வையாளர்களை நிர்வகிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விடயமாகும். போக்குவரத்து நெரிசல், தற்காலிகமான உட்கட்டமைப்பு வசதிகள், அதே போன்று இந்த நிகழ்வுகளை உள்ளே சென்று பார்ப்பதற்கு டிக்கெட்டினுடைய விலைகள் நான் நினைக்கின்றேன் 290 சுவிஸ் பிராங்குகள். அந்த 2 நாள் அந்த மூடப்பட்ட அந்த மைதானத்துக்குள் சென்று இந்த நிகழ்வுகளை பார்ப்பதற்கு 290 சுவிஸ் பிராங்குகள் டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கின்றேன். இவ்வாறு அதிகமான டிக்கெட் விலை ஆகியவை முக்கிய பிரச்சனைகளாகவும் சவால்களாகவும் இருக்கிறது. இருப்பினும் இந்த விழாவினை நேரில் சென்று பார்க்க வேண்டும், இந்த விழாவினை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற உள்ளூர் மக்களினுடைய உற்சாகமும் விருப்பமும் 8400 தன்னார்வல தொண்டர்களினுடைய ஆதரவும் இந்த சவால்களை எல்லாம் மீறி இந்த நிகழ்வுகள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்றே சொல்ல முடியும். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர்களுக்கு இந்த ஈசாப் விழா பற்றி தெரியாமல் இருக்கலாம், அல்லது தெரிந்தும் இதனுடைய பின்னணி, இதனுடைய வரலாறு, இதுவரை காலமும் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற தகவல்களும் தெரியாமல் இருக்கலாம். இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு இந்த ஈசாப் விழா பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகிறோம். எனவே சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிர்வதோடு சுவிஸ் தமிழ் டிவியை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்விஸ் தமிழ் டிவியில் தினமும் காலை நேர சிறப்பு செய்தி மற்றும் இரவு நேர பிரதான செய்திகளோடு சுவிட்சர்லாந்தின் அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.